பேர் நிவேதிதா, திருநெல்வேலிலேருந்து பேசுகிறேன். எங்களோட ஃபேமிலி வந்து ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டட் ஃபேமிலி தான். ஆஹ் அதனாலே வந்து எனக்கு வந்து பிஸ்னஸ்ல ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு ஒரு ஆசை. எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ரொம்ப ஆசை. ஆஹ் அதனாலே எப்போதும் போல இந்த இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு அதெல்லாம் ஏதாவது பிஸ்னஸ் ரிலேட்டடாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த ஒர்க் ஷாப்ஸு, இந்த ஆன்லைன் கிளாஸ்லாம் ஏதாவது அட்டன் பண்ணுறாங்களா, யாராவது கண்டக்ட் பண்ணுறாங்களா, அது அப்படியே நான் ஒர்க் ஷாப்ஸ்லாம் நிறையா ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த லேடிஸ்லாம் வந்து ஈஸியாக வந்து இந்த சோப் மேக்கிங்கு, அப்புறம் ஆரி ஒர்க் கிளாஸ், டெய்லரிங்கு இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து இது பண்ணுவாங்க. அதனால அந்த மாதிரிலாம் நான் நிறையா ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆஹ் அப்படி ஒரு நாள் தான் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கிறப்ப நான் யூடியூப்ல எக்ஸ்போர்ட் பற்றி ஒரு வீடியோ பார்த்தேன். அது நம்ம மெட்டா ட்ரைனிங் தான் சொன்ன மாதிரி அவங்க வீடியோஸ்லாம் போட்டுருந்தாங்க. எனக்கு சுத்தமாக எக்ஸ்போர்ட்னா என்னன்னே தெரியாது, அந்த மாதிரி ரொம்ப பிகினர். அவங்களோட வீடியோ பார்க்குறப்பலாம் எனக்கு ஒரு நல்லா சொல்லி கொடுக்குறாங்களே, நல்லா ட்ரெயின் பண்ணுவாங்க போல அப்படின்னு அவங்கள்ட்ட போய் விசாரிச்சப்ப அந்த two days training three thousand rupees pay பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட்லாம் அவங்களே ஹெல்வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஜாயின் பண்ண வச்சது. நானும் சரி ஹெல்ப் பண்றாங்களே, நம்ம என்னதான் ட்ரைனிங் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு அட்டன் பண்ணலான்னு ஒரு முடிவுலாம் பண்ணியாச்சு. வீட்டில் ஆனால் சப்போர்ட் பண்ணல, இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும்னு நானும் போய் சேர்ந்தாச்சு. ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணி ஒரு டூ டேஸ் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அவங்களும் என்னமோ சொல்லி கொடுத்தாங்க. நான் ஃப்ரெஷர்னால எனக்கு என்னமோ நல்லா தான் சொல்லி கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆச்சு நமக்கு. ஏன்னா எனக்கு தான் எதுவுமே தெரியாதே அவங்க சொல்லி கொடுக்கறது. ஆனா அப்பப்ப டவுட்ஸ் வந்துச்சு. அந்த டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்க அது கேட்கறதுக்கு கூட எனக்கு அப்ப தைரியம் எல்லாம் கிடையாது ஆன்லைன் கிளாஸ்ல. ஆஹ் அப்படியே வந்து கிளாஸ் ஓவர் ஆயிடுச்சு. கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசுறப்ப நம்ம என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயில்ஸ் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்றப்ப தான் சொன்னாங்க. அவங்க இந்த மாதிரி ஐஏ கோட் எடுக்கணும், நம்ம கம்பெனில ரெஜிஸ்டர் பண்ண ஒரு தேர்ட்டி தௌசண்ட் பே பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாங்க. நான் வீட்டுல சொன்னா கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு. அதனால அதை அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. இருந்தாலும் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அப்படியே ஒரு பர்சனல் இஷ்யூஸ்னால ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து நம்ம கேப் விட்டு அப்படியே போயிடுச்சு. மறுபடியும் கண்டிப்பா நான் எக்ஸ்போர்ட் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு ஆர்வத்துல மறுபடியும் மெட்டா ட்ரைனிங்கே அவங்களே காண்டாக்ட் பண்ணேன். ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் காண்டாக்ட் பண்ணா அவங்க எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. ஒரு டூ த்ரீ டைம்ஸ்க்கு அப்புறம் காலும் அட்டன் பண்ணல. நான் பண்ண ட்ரை பண்ணி அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம E H C post பார்த்த ஒரு நாள் அப்போய் நான் என்ன ஏதெல்லாம் யோசிக்காம டைரக்டா வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஒர்க் ஷாப்காக அந்த ஃபோர் டேஸ் அவேர்னஸ் கிளாஸ்க்காக நான் ரெஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன். நம்ம எக்ஸ்போர்ட் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு என்னெல்லாம் யோசிக்கவே இல்லை. அது திடீர்னு ஒரு நாள் ரேகா மேடம் தான் லிங்க் அனுப்பியிருந்தாங்க. நான் ரெஜிஸ்டர் பண்ணது கூட மறந்துட்டேன். ஏன்னா நம்ம தான் எப்போதுமே ஒர்க் ஷாப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு இது ஒரு ஒர்க் ஷாப் நம்மளுக்கு.
ரேகா மேடம் லிங்க் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, நம்ம இந்த மாதிரி எக்ஸ்போர்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோமே, சரி அட்டன் பண்ணி பார்ப்போமேன்னு தான் அட்டன் பண்ணது. ஒன் டே அட்டன் பண்ணதுக்கு அப்புறமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சு, ஏதோ புதுசா கண்டென்ட் நமக்கு கிடைக்குது, கொஞ்சம் கிளியரா இருக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபோர் டேஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகி கிளாஸும் ஜாயின் பண்ணியாச்சு. கிளாஸ் ஜாயின் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது, நம்ம ப்ரீவியஸா அட்டன் பண்ண ஒரு மெட்டா ட்ரைனிங் வந்து ஒரு ஃபேக்கான ட்ரெயினர். அது வரைக்கும் சத்தியமா எனக்கு தெரியாது நம்ம வந்து ஒருத்தர்ட்ட போய் ஏமாந்துருக்கோம் அப்படின்னு. அன்னைக்குதான் ஃபீல் ஆச்சு, ஒருத்தவங்க சொல்லிதான் நமக்கே தெரியுது நம்ம வந்து ஏமாந்துருக்கோம் அப்படி இருக்குன்னு. அது வரைக்கும் எனக்கு வந்து நம்ம ஏமாந்துருக்கோமே ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாவே எனக்கு தெரியாது, ஒருத்தவங்க நம்மள ஏமாத்திருக்காங்க, த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு. ஒரு ஃபேக்குன்னு ஃபேக்குன்னு எனக்கு தெரியாது. ஆஹ் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அவங்கள பத்தி அவங்க ஆஹ் யோசிச்சிருந்தா என்ன சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு எப்படி அவங்க ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் அவங்க பண்ணி கொடுப்பாங்க, அவங்க பண்ணி கொடுத்தா அடுத்தடுத்து நம்ம எப்படி பண்ணிடலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல யோசிச்சிருந்தா வந்து நான் அந்த இடத்துல தப்பிச்சிருப்பேன். நான் யோசிக்காம அப்படியே விட்டதுனாலதான் எனக்கு வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் லாஸ் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம நான் பண்ண பெரிய தப்பு வந்து இப்ப ஆஹ் அவங்க கால் அட்டன் பண்ணல அப்படின்னோடனே நான் ஏதாவது வந்து அவங்கள பத்தி ரிப்போர்ட் பண்ணிருக்கணும், இல்ல ஏதாவது சர்ச் பண்ணிருக்கணும். எதுவுமே பண்ணாம வந்து நான் அப்படியே போட்டும் அப்படின்னு விட்டதுதான் ஒரு பெரிய தப்பு. அது வந்து அவங்களுக்கு ஒரு பிளஸ் அமையுது. அப்படி இல்லாம இப்ப நம்ம ஏமாந்துருக்கோம்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள பத்தி ஏதாவது ரிப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா ரிவ்யூஸாவது கொடுக்கணும். எதுவுமே பண்ணாம விட்டா அவங்க வந்து இன்னும் ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சா அவங்கள பத்தி ரிவ்யூ ஏதாவது இல்ல கமெண்ட்ஸோ ஏதாவது கொடுத்தா மத்தவங்களுக்காவது அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எதுவுமே பண்ணாம சும்மா இருக்கிறதுனால எதுவுமே நடக்க போறதில்ல, இன்னும் ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க சந்தோஷமா தான் இருந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இமெயில் பத்தி என்னோட ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதான் பிஸ்னஸ் ரிலேட்டட் ஃபேமிலினால எப்போதுமே யூஸ்வலாக பிஸ்னஸ் டாக்ஸ் தான் வீட்டில் நிறைய கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். அப்படி ஒரு கான்வர்சேஷன் தான் எனக்கு என்னன்னா, இமெயில் கம்யூனிகேஷன் பண்ணால் ஏதாவது ப்ராப்ளம் வந்தா கூட அது வந்து லீகலா ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு நாள் ஒரு கம்யூனிகேஷன் போயிட்டு இருந்துச்சு. அது வந்து என் மைண்ட்ல நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இமெயில கம்யூனிகேட் பண்ணா நம்ம இல்லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு. சரி வீட்டுல சும்மா தான் இருக்குமே அப்படின்னு நினைச்சு அந்த பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு ரா மெட்டீரியல்ஸ்லாம் நாங்கள் லோக்கல்ல தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பர்ச்சேஸ் பண்றப்ப வந்து நம்மளோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, ப்ராஃபிட் கம்மியாகுது. ஸோ நம்ம இது வந்து பல்கா வந்து மேனுஃபேக்சர்டே பர்ச்சேஸ் பண்ணா இன்னும் நமக்கு ப்ராஃபிட்டும் அதிகமாகும், பர்ச்சேஸ் காஸ்ட் கம்மியாகும் அப்படின்னு நினைச்சு கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி ஒரு மேனுஃபேக்சரை குஜராத்ல கண்டுபிடிச்சு நல்லா பேசி எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. ஆர்டர் கம்ப்ளீட் பண்ற அளவுக்கு ஸ்டேஜ் சாம்பிள்லாம் அனுப்பிட்டாங்க, எல்லாமே பக்காவா இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ், அப்புறம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்டர் டெலிவரி அப்படின்லாம் பேசி எல்லாமே பண்ணியிருந்தாங்க. கடைசி நிமிஷத்துல சரி ஒரு இமெயில்ல மெயில் மெயில் வாங்கிட்டா நம்ம சைட் சேஃபர் சைட்ல இருக்கலாம், நம்ம சைட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு நினைச்சு ஒரு மெயில் கேட்டிருந்தேன் அவங்ககிட்ட. இந்த மாதிரி நம்ம Fifty percent advance, fifty percent after delivery பேசியிருக்கோம். நீங்க அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. அனுப்புனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்ம விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ்னு பேசியிருந்தோம் டிராவல்ஸ், அதுல அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு பேசியிருந்தோம். அது வந்து ஒரு மெயில் டிராஃப்ட் பண்ணி எனக்கு அனுப்பிடுங்க, நான் கன்ஃபர்மேஷன் பண்ணி உங்களுக்கு அட்வான்ஸ் போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க சரி அனுப்புறேன்னு எனக்கு இது பண்ணிட்டு மெயில் அனுப்பியிருந்தாங்க. மெயில் ரிசீவ் ஆன ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு ஷாக் என்னன்னா, மெயில் ஐடியே விஆர்எல் அட் ஜிமெயில் டாட் காம்னு வந்துருந்துச்சு. என்னடா விஆர்எல் அட் ஜிமெயில் டாட் காம் வந்திருக்கேன்னு உள்ளார போய் படிச்சு பார்த்தா நாங்க பேசின கம்யூனிகேஷன் மாதிரி அப்படியே அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி நீங்க இந்த கம்பெனில வந்து இந்த ப்ராடக்ட்காக பேசியிருக்கீங்க, நீங்க ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ் வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணிடுங்க, பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஆஃப்டர் டெலிவரி பே பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் டேரெக்டாவே எங்களோட லாரி எடுத்துட்டு போய் நம்ம ப்ராடக்ட்லாம் வந்து பிக்கப் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ்ல உங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாம் குஜராத்லேருந்து அப்படின்னு சொல்லி விஆர்எல் கம்பெனிலேருந்து எனக்கு மெயில் அனுப்புற மாதிரி மெயில் வந்துருந்துச்சு. அங்கதான் எனக்கு டவுட்டே வந்துச்சு, என்னடா விஆர்எல் இப்படிலாம் அனுப்ப மாட்டாங்களே, நான் இந்த மாதிரி மெயில் வந்திருக்கேன்னு. சரி நான் அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸ்டாப் பண்ணிட்டு சரி ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக ஒரு ஃப்ரெண்டு கிட்ட வந்து கேட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கன்ஃபர்மேஷன் பண்றது ஜிஎஸ்டி எல்லாம் அவங்க செக் பண்ணாங்க, ஜிஎஸ்டி வச்சு ஏதாவது கம்பெனி இருக்கா அப்படின்னு. பாக்குறது அந்த மாதிரி எந்த கம்பெனியும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுது. அன்னைக்குதான் நான் கிளியர் ஆச்சு, மெயில் கம்யூனிகேஷன் பண்ணா அதுலயும் ஃபேக் இருப்பாங்க, மெயில கம்யூனிகேட் பண்ணா எல்லாரும் உண்மையா இருக்க மாட்டாங்க. ஆனா அன்னைக்குதான் எனக்கு புரிஞ்சுது. இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல ஆஹ் என்னன்னா உண்மையா இருக்கிறவங்களோட ஃபேக்கா இருக்கிறவங்க தான் நிறைய இருக்காங்க. நம்ம ஈஸியா ஆன்லைன்ல சர்ச் பண்ணி பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். கண்டிப்பா அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு பொறுமையா நிதானமா யோசிச்சு எது பண்றதா இருந்தாலும் தெளிவா பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு ரூபாயும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அது வந்து ஈஸியா வந்து ஆஹ் யார்ட்டையாவது கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. அதனால தெளிவா பொறுமையா இருந்து பிசினஸ் பண்ணுங்க.
ம்.